உதாரணமாக ஈரானிடமிருந்து இலங்கை பெட்ரோலியத்தை பெறுகின்றது. இப்போது ஈரானுக்கு பொருளாதார தடை விதிக்கப்பட்டது இருக்கப்படுமாக இருந்தால், இலங்கை நட்பு நாடாக அமெரிக்காவோடு தொடர்ந்து இருக்க வேண்டுமாக இருந்தால் ஈரானிடமிருந்து பெட்ரோலை பெற முடியாத நிலைமை என்று ஏற்படும். ஆகவே இங்கே பல விதமான பிரச்சனைகள். இப்போது இந்தியா கேட்கின்றது ரஷ்யாவிடமிருந்து பெட்ரோலை பெற்றுக் கொடுப்பதற்கு இலங்கைக்கு. ஆனால் அதுக்கு இலங்கை இன்னமும் சம்மதிக்கவில்லை. டொலரில் இறக்குவதற்கு தான் இலங்கை விரும்புகின்றது. ஆகவே இப்போது வந்திருக்கக்கூடிய அனுரகுமார சனாய்க்காவுடைய ஆட்சியிலே இப்படி நடக்கும் என்று சொல்ல முடியாது. அனுரகுமார சனாய்க்கா அரசாங்கம் காஸ்ட் கட்டிங், அதாவது செலவுகளை குறைக்க வேண்டும், இந்த கமிஷனை குறைக்க வேண்டும், இந்த ஊழல் மோசடி அதிக துஷ்பிரயோகம் என்பது இல்லாமல் செய்ய வேண்டும் என்ற பின்னணியிலே இப்போது